Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. இன்றைய தினம் நமது ராசிக்கு புதன்கிழமை என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக நமது பொதுவான ராசி பலன்கள் வாயிலாக இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க நண்பர்களே. நமது சேனலோடு எப்போதும் இணைந்திருங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ண நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் வாழ வேண்டும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருக்குமே இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைக்குங்கிறத நான் தெரிவிச்சுக்கிட்டு இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த வாழ்த்துக்கள். Wish you many more happy returns of the day from today friends. வாங்க இன்றைய தினம் புதன்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஓராம் நாள். இன்றைய தினம் பௌர்ணமி தினங்க. கிரிவலம் செல்ல உகந்த நாள் இன்றைய தினம். அனைவருக்கும் இனிமையான கார்த்திகை தீப திருநாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. இன்றைய தினம் வீட்டில் தீபமேற்றி வழிபட வேண்டிய நாள். தீபமேற்றி இறைவனுக்கு நீங்கள் பிரார்த்தனை செய்யலாம். குலதெய்வ வழிபாடு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை தரும். ஏதாவது இனிப்பு பலகாரங்கள் செய்து நீங்கள் இறைவனுக்கு நைவேத்தியம் செய்துவிட்டு வீட்டில் தீபமேற்றி ஜெகஜோதியாக இருக்க வேண்டிய நாள் இன்றைய தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி நண்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறாருங்க. ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சூரியனும் மூன்றாம் இடத்தில் இரண்டு கிரக சேர்க்கையாக புதன் மற்றும் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. சனி பகவான் ராசிக்கு நான்காம் இடத்தில் இருக்கிறார். எட்டாம் இடத்தில் சந்திரன் மற்றும் செவ்வாய் ஆகிய கிரகங்கள் இணைந்து காணப்படுவதால் இன்றும் நாளையும் உங்களுக்கு சந்திராஷ்டமங்க. புதன் மற்றும் வியாழக்கிழமை உங்களுக்கு சந்திராஷ்டமம் முழுமையாக இருக்குது. இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா, கொஞ்சம் நிதானத்தோட நீங்க இருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாவே உங்களுக்கு அமையுங்க. இன்றைய தினம் எந்த விதமான விஷயங்களிலும் நீங்கள் பதட்டப்படாமல் அமைதியாக பொறுமையாக செயல்பட வேண்டும். முக்கியமாக நான்கு விஷயங்களை நீங்க இன்னைக்கு ஃபாலோ பண்ணணுங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக பேச்சை குறைக்கணுங்க. நாவடக்கம் ரொம்ப ரொம்ப நல்ல நன்மைகளை தரும். ஈவன் சமூக வலைதளங்களை கூட உங்க கருத்துக்களை நீங்க தெரிவிக்காம இருக்கிறது நல்லது நண்பர்களே. முடிந்த அளவுக்கு அமைதியா பேசாம மௌனமா இருக்கிறது உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும். ஏன்னா நீங்க என்ன பேசினாலுமே அதை மற்றவங்க புரிஞ்சிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்காது. எனவே மற்றவர்கள் என்ன சொல்றாங்க, மற்றவங்க வந்து சொல்றதை நீங்க காதுல வாங்கிக்க வேண்டிய நாள் இன்றைய தினம். காதுல வாங்கி நீங்க அப்சர்வ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கான நேரம் சரியான நேரம் வரும் பொழுது நீங்கள் பேசிக்கொள்ளலாம். எனவே இன்றைய தினம் நீங்கள் எந்த விதமான சூழ்நிலையிலும் யாரிடமும் கடுஞ்சொற்களை கூறிவிடாதீர்கள் நண்பர்களே. பொறுமையாக செயல்படுங்கள், நிதானமாக இருங்கள். கோபம் வந்தா கூட நீங்க அமைதியாக இருந்தது நல்லது நண்பர்களே.
மற்றவர்களிடம் வாக்குவாதங்கள் இன்றைய தினம் கண்டிப்பாக வேண்டாம். உங்களது நண்பர்கள், உறவினர்கள், உங்களது காதலர் என யாரிடமும் இன்றைய தினம் நீங்கள் வாக்குவாதம் செய்துவிட வேண்டாம் நண்பர்களே. இன்றைய தினம் அப்படி செய்தாலும் உங்களுக்கான சாதகமான பலன்கள் கிடைக்கும்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. ஸோ இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக, நிதானமாக, அமைதியாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். நாவடக்கம் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும். ஒரு கேலி கிண்டல் உங்க நண்பர்களை செய்யலாங்க, ஆனால் அளவுக்கு மீறி போகாம பார்த்துக்கிறது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் உங்க பேச்சை மட்டும் கட்டுப்படுத்திட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு நீங்க மிகப்பெரிய நல்ல உயர்வையும் நல்ல மதிப்பு மரியாதையும் கண்டிப்பாக உங்களால் ஈட்ட முடியும் நண்பர்களே. எனவே அமைதியாக பொறுமையாக இருங்கள். இரண்டாவது வந்து பேராசை நிறைய பேர் வந்து இன்னைக்கு காட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க ஏமாத்துறதுக்கு நிறைய பேர் காத்திருப்பாங்க. இந்த ஸ்கீம்ல நீங்க ஒரு லட்சம் போடுங்க, உங்களுக்கு ரெண்டே வருஷத்துல பத்து லட்சமா திரும்பி வரும். அந்த மாதிரி கவர்ச்சிகரமான சில திட்டங்கள் உங்கள் முன்னாடி இன்னைக்கு வைக்கப்படும். யாரையும் நம்பாதீங்க. எந்த விதமான சூழ்நிலையும் நீங்கள் தேவையில்லாம சில முதலீடுகளை செய்து நீங்கள் நஷ்டமடையாமல் இருக்க ப ரொம்ப ரொம்ப உஷாரா இருக்க வேண்டியது அவசியம். எனவே பேராசைப்படாதீர்கள். பணம் விஷயங்களை கொஞ்சம் கூடுதல் கவனமா இருங்க. மூன்றாவது, கோபத்தை கட்டுப்படுத்தணுங்க. கோபம் ஒரு நிமிடம் தான் வந்துட்டு போகும், ஒரு நிமிடத்திற்கு குறைவாகவே வந்துட்டு போயிடும் அது. ஆனா அது பண்றக்கூடிய அலப்பறைகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு புயல் வந்து ஓஞ்ச மாதிரியான பயங்கரமான ரிசல்ட் வந்து உங்க வாழ்க்கையில கொடுத்துடும். எனவே கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுங்க. எந்த சூழ்நிலையிலும் கோபத்தை நீங்கள் இன்றைய தினம் மற்றவர்களிடம் வெளிக்காட்டாமல் அமைதியாக இருந்து விடுவது நல்லது. உங்களுக்கான நேரம் வரும் வரை காத்திருக்கலாம் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் நீங்கள் கோபத்தில் கடுஞ்சொற்களை கூட கூறிவிட வேண்டாம். நிதானமாக பொறுமையாக நடந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. சரிங்க, என வேணும்னே சில பேர் வந்து கோபப்படுத்துற மாதிரி பேசுறாங்க அல்லது நடந்துக்கிறாங்க, நான் என்ன பண்றது அப்படின்னு நீங்க கேட்கலாங்க. அந்த மாதிரி நேரத்துல நீங்கள் ஆஹ் இறை வழிபாடுகள் மூலமாகவும் மேலும் தியானம் மற்றும் யோகா போன்றவற்றை செய்வதன் மூலமாகவும் உங்க மனசை வந்து ஒருமுகப்படுத்தி நீங்கள் கண்டிப்பாக மன அமைதியை பெற்று நீங்கள் நிம்மதியாக இருக்க முடியுங்க. உங்களுக்கு கோபம் வரும் மாதிரி சில பேர் நடந்துக்கிறாங்கன்னா அந்த இடத்துல இருக்காதீங்க. நீங்க முடிஞ்ச அளவுக்கு மற்ற இடத்துக்கு போயிட்டு உங்களுக்கு பிடிச்சமான வேலைகளை நீங்கள் பார்க்கலாம். அதற்கு உகந்த நாள் இன்று தினம். உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் சந்தோஷம் தருமோ அந்த விஷயங்களை இன்னைக்கு ஈடுபடுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாளாகவே இன்னைக்கு அமையும். யாரையும் நம்ப வேண்டாம், யாரும் நம்பியும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம் நண்பர்களே. நான்காவதாக இறை வழிபாடுகள்ல முருகன் வழிபாடு இன்றைய தினம் உங்களுக்கு கட்டாயமாக நல்ல நன்மைகளை தரும் நண்பர்களே. முருகன் வழிபாடு கட்டாயமாக செய்யுங்கள். நான்காவது மற்றும் கடைசியாக என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, எந்த விதமான புதிய முயற்சிகளையும் இப்போ வேணாங்க. ஏற்கனவே நீங்க ரெகுலரா செஞ்சுட்டு இருக்கக்கூடிய காரியங்கள், உங்களுக்கு நல்ல அனுபவம் இருக்கக்கூடிய காரியங்களை நீங்க எப்பயும் போல தொடர்ந்து செய்யலாம். அதனால எந்த தவறும் கிடையாது. ஆனால் புதிதாக இன்னைக்கு தான் நீங்க ஸ்டார்ட் பண்ண போறேன், இன்னையில இருந்து ஒரு விஷயத்த நான் ஆரம்பிக்க போறேன் அப்படின்னா அது இன்னைக்கு நீங்க வேண்டாம், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்க பாத்துக்கலாம் நண்பர்களே. கொஞ்சம் பொறுமையாக இருங்கள், புதுசா எதுவும் ட்ரை பண்ண வேண்டாம். செலவுகளை கட்டுப்படுத்தி புதிதாக எதுவும் செலவுகளை இன்றைய தினம் நீங்கள் ஆரம்பிக்காமல் இன்றைய தினம் முடிந்த அளவுக்கு பணத்தை செலவு பண்ணாம உங்க பாக்கெட்லேயே வச்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது நண்பர்களே. ஏன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அது உதவிகரமாக இருக்கும். புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. புது தொழில் தொடங்குறது அல்லது புதுசாக ஏதாவது ஆலோசனைகளை பெற்று நீங்கள் சில காரியங்களை தொடங்குறது எல்லாமே இன்னைக்கு நீங்க தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. மற்றபடி இன்னைக்கு இந்த நாளை நீங்க கடைபிடிச்சீங்கன்னா சூப்பரான அருமையான ஒரு நாளா இன்னைக்கு அமையுங்க. இறை வழிபாடுகள், முருகன் வழிபாடு உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும். உங்களது காரியங்கள் எல்லாமே திட்டமிட்டபடியே இன்னைக்கு நடந்து முடியறதுனால கண்டிப்பா உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் உங்களது காரியங்கள், வழக்கமான காரியங்களை நீங்கள் தள்ளிப்போட வேண்டாம். எப்பொழுதும் போல தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கலாம். அதில் எந்த தடையும் தாமதங்களும் இல்லை. புதிதாக மட்டும் எதுவும் ஆரம்பிக்காதீங்க.
பண வரவுகள் இன்றைய தினம் திருப்தி தரும். மற்றவர்கள் அதை சொல்றாங்க இதை சொல்றாங்கன்னு நினைச்சுக்கிட்டு நீங்க தேவையில்லாத பிம்பத்தை மனசுல உருவாக்கி அதையே நினைச்சிட்டு பயந்துட்டு இருக்கக்கூடாது. ஒரு மன தெளிவு ஏற்படணும் அப்படின்னா தகுந்த எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைகளை பெற்று நீங்கள் செயல்படலாம் நண்பர்களே. இன்றைய தினம் நம்பிக்கை உங்களுக்கு மிக மிக அவசியம். பரந்த மனது, அனுதாபம் போன்றவற்றை நீங்கள் இன்றைய தினம் கண்டிப்பாக கடைபிடியுங்கள். பாசிட்டிவான உணர்ச்சிகளை கொண்டு வருவதற்கு மனதை வந்து ஊக்கப்படுத்திக் கொள்வது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் அந்த பாசிட்டிவான வைப்ரேஷன்ஸ் உங்க மனசுல வந்து முழுமையாக ஆக்கிரமிக்கணும். ஸோ உங்கள் மீது தன்னம்பிக்கை கண்டிப்பாக அவசியம். பரந்த மனசோடு நடந்துக்கங்க, விசுவாசமா நடந்துக்கங்க. இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு அதன் மூலமாக மன மகிழ்ச்சியில் உண்டு. பெரிய திட்டங்கள், பெரிய ஐடியாக்கள்லாம் நிறைய பேர் இன்னைக்கு உங்களுக்கு தருவாங்க. ஆனா இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக அதை செய்ய வேண்டாம். மாலை நேரத்துல உங்க நண்பர்களோடு இருக்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக இன்றைய தினம் உற்சாகமாக மாற்றித் தரும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மிக மிக ஒற்றுமையான நல்ல சூழ்நிலை உங்களது அன்புக்குரிய காதலரிடம் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் என்னென்ன உங்க வாழ்க்கையில இது வரைக்கும் நல்லதை செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்றத உங்களது காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு கண்ணாடி போல காட்டக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. காதல் வாழ்க்கையில நல்ல ஒரு ரொமான்ஸ் உணர்வுகள், இணக்கமான சூழ்நிலை கண்டிப்பாக இருக்கு. அலுவலக பணிகள் ரொம்ப ரொம்ப அருமையாகவே அமையக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்குது. இன்றைய தினம் உங்களுக்கான நேரத்தை நீங்கள் கொஞ்சம் ஒதுக்கி கண்டிப்பாக உங்களுக்கான சுய மதிப்பீட்டை செய்து கொள்ளுங்கள். ஆனால் தேவையில்லாத குழப்பங்கள் மனசுல வேண்டாம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு இல்லற வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களது வாழ்க்கை துணை எந்த அளவுக்கு முக்கியமானவர் அப்படின்றத நீங்கள் இருவருமே ஒன்று ஒருவருக்கு ஒருவர் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இல்லற வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு புரிதல் ஏற்படுங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை இனிமையான சொற்களுடன் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எனவே இல்வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கும். இந்த தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு நண்பர்களே, இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி ஆன் டைம்ல நமது ஜோதிட ரீதியான வழிகாட்டுதல் rasi palangal உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமா கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ அனைவருமே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. மேலும் உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் லைட் எல்லோ கலர் நீங்க யூஸ் பண்ணலாங்க. லக்கேஸ் கலராக லைட் எல்லோ அமையும். மேலும் நம்பர் ஃபைவ் இன்றைய தினம் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை நமது துலாம் ராசி நண்பர்களுக்காக காணும் பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்னைக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்குங்க. அதை கட்டுப்படுத்துவது நல்லது. உத்தியோகத்துல அனைவரையும் அனுசரிச்சு போங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளா அமைங்க. உயரதிகாரிகளை குறிப்பா நீங்க இன்னைக்கு அனுசரிச்சு போய் ஆகணுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் சில பேர் கூட ஏற்படும். குறிப்பா உங்க சகோதர சகோதரியிடம் உங்களுக்கு அதிகமான கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் பொழுது நீங்கள் கவனமாக பொறுமையாக இருக்கிறது ரொம்ப அவசியம். பேச்சுக்களை நிதானம் தேவை. கடுஞ்சொற்களை கூறிவிட வேண்டாம் நண்பர்களே. கொஞ்சம் யோசித்து பேசுறது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு கொஞ்சம் அலர்ட்டா இருக்கணுங்க. உங்க சுத்தி என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் விழிப்புணர்வா தெரிஞ்சுக்கோங்க. நீங்க உண்டு உங்களது வேலைகள் உண்டு என்று நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம் இன்றைய தினம். ஆனால் நீங்கள் உங்களை சுத்தி என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் அதுக்கு தகுந்த மாதிரி உங்க வேலைகளை நீங்கள் கண்டிப்பாக கவனமாக செய்ய முடியும். எதிர்பாராத சில பயணங்கள் மூலமாக அலைச்சல்கள் ஏற்படலாம். யார் நம்பியும் இன்னைக்கு நீங்க ஜாமீன் கையெழுத்து போடுறது அல்லது சில ஒப்பந்தங்கள் கையெழுத்து போடுறதை நீங்கள் தவிர்த்து விடுவது உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும் நண்பர்களே.
நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு உங்க தயவுனால ஒன் மில்லியன் லைக் வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே உங்க ஆதரவு எங்களுக்கு தெரிவிங்க. லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. நம்ம சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களது பொன்னான கருத்துக்கள் ரொம்ப முக்கியம். அதை கமெண்ட் செக்ஷன்ல எங்களோட நீங்க ஷேர் பண்ணிக்கோங்க. அனைத்து கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். மீண்டும் நாளை தின வியாழக்கிழமை ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தின புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.